அகிலம் நியூஸின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். ஜெருசலேமில் இடம்பெற்ற கத்திக்குத்து தாக்குதலில் போலீஸ் அதிகாரி ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாக ஆஸ்திரேலிய போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஜெருசலேமில் கத்திக்குத்து தாக்குதலில் ஈடுபட்ட சந்தேக நபர் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாகவும் சுட்டுக் கொல்லப்பட்ட சந்தேக நபர் துருக்கிய நாட்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் போலீசார் தெரிவித்துள்ளார்கள். ஜெருசலேமின் பழைய நகரத்தில் போலீஸ் அதிகாரியின் மீது சரமாரியான கத்திக்குத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த கத்திக்குத்து தாக்குதலை நடத்தியவர் முப்பத்தி நான்கு வயதான துருக்கிய நாட்டவர் என இஸ்ரேலிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலில் இஸ்ரேலிய உயர் போலீஸ் அதிகாரி ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாகவும் இஸ்ரேல் போலீசார் மேலும் தெரிவித்துள்ளார்கள். ரம்லாவில் உள்ள கனேடிய அலுவலகம் முன்பாக போராட்டக்காரர்களை பொதுஜன முன்னணியின் பாதுகாப்பு படையினர் அச்சுறுத்தி ஒடுக்கியதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளன. காசா மீதான இஸ்ரேலிய போருக்கு எதிராக கனடாவின் நிலைப்பாட்டுக்கு எதிராக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை நகரமான ரம்லாவில் உள்ள கனேடிய பிரதிநிதியின் அலுவலகத்துக்கு முன்பாக பாலஸ்தீனர்கள் பெரும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். சிலர் கொடிகளை ஏந்தியதுடன் மற்றவர்கள் அநீதிக்கு எதிராக ஒன்றுபடுவோம், இனப்படுகொலையை தடுத்து நிறுத்துவோம் என்ற சுவரொட்டிகளை வைத்திருந்தார்கள். போராட்டங்கள் அமைதியான முறையில் நடைபெற்ற போதிலும் பாலஸ்தீன பாதுகாப்பு படைகள் அங்கு அமைதியான போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களை விரட்டியடித்து அவர்கள் மீது வன்முறையை பயன்படுத்தி போராட்டத்தை தடுத்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. பாலஸ்தீன பாதுகாப்பு படைகளின் இந்த செயற்பாடு பாலஸ்தீன மேற்கு கரை மக்கள் மீது பெரும் விமர்சனங்களை ஏற்படுத்தியுள்ளது. லெபனானிலிருந்து இஸ்ரேலின் மெட்டுலா காலனிக்குள் கிஸ்புல்லா நடத்திய மிக கடுமையான ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டிடம் முற்றாக அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேலிய இராணுவத்தினர் தங்கியிருந்த கட்டிடங்களை இலக்கு வைத்து வழிகாட்டல் ஏவுகணைகளை கொண்டு கிஸ்புல்லா நடத்திய இந்த தாக்குதல்கள் ஊடாக அந்த கட்டிடத்தில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினர் அனைவரும் அழிக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவின் கடற்படை போர்க்கப்பல்களை நோக்கி ஹவுதிகள் ஆளில்லா ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருப்பதாக அமெரிக்காவின் சென்ட்காம் தெரிவித்துள்ளது. ஒரே நேரத்தில் இஸ்ரேலிய வணிக கப்பல்கள் மீதும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் மீதும் ஹவுதிகள் பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா ட்ரோன்களை கொண்டு தாக்குதல் நடத்தியிருப்பதாக அமெரிக்க இராணுவம் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படைகளுக்கு கட்டளையிடும் சென்ட்காம் மால்டா கொடியுடன் கூடிய எம்ஐ சைக்லேட்ஸ் தனது முதலாவது பயணத்தை தொடர்ந்த போது இந்த ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அடுத்து அதற்கு பின்னால் வந்த இஸ்ரேலிய சரக்கு கப்பல்கள் மீதும் செங்கடலில் யுஎஸ்எஸ் பிலிப்பைன்ஸ் கடல் மற்றும் யுஎஸ்எஸ் லபுன் ஆகிய இரண்டு அமெரிக்க கடற்படை கப்பல்களை நோக்கி இந்த ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க கூட்டணி அல்லது வணிக கப்பல்களால் இந்த ட்ரோன் தாக்குதல்களை தடுத்திருப்பதாகவும் அவர்கள் ட்ரோன்கள் மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை இடைமறித்து அளித்திருப்பதாகவும் அமெரிக்க கடற்படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இருந்தபோதிலும் ஏமனிலிருந்து ஹவுதிகள் நடத்திய பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் இஸ்ரேலிய கப்பல் பாரியளவில் சேதமடைந்திருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளது.
ஈரானின் பாதுகாப்பு அமைச்சகத்தின் முக்கிய பிரதிநிதிகள் குழு ரஷ்யாவில் உள்ள எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு ஆலைக்கு விஜயம் செய்திருப்பதாகவும் ஈரான் முக்கிய விஞ்ஞானிகள் மற்றும் ஈரானுடைய தொழில்நுட்பவியலாளர்கள் இணைந்து ரஷ்யாவின் உடைய இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தயாரிப்பு நிலையத்தை பார்வையிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்த சூழ்நிலையில் ரஷ்யாவின் தொழில்நுட்பங்கள் பலவற்றை பற்றி ஈரான் அண்மையில் பல மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு சாதனங்களை உருவாக்கி வரும் சூழ்நிலையில் ரஷ்யாவின் சக்திமிக்க எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் தொழிற்சாலைக்கு ஈரானிய பாதுகாப்பு அதிகாரிகள் விஜயம் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் உள்ள மக்களுக்கு ஆதரவாக அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற பல்வேறுபட்ட நாடுகளில் மாணவர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வரும் வேளையில் லெபனான் மாணவர்கள் காசா மீது ஒரு ஒருங்கிணைந்த பல்கலைக்கழக போராட்டங்களை நடத்தியுள்ளார்கள். காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு எதிராக நூற்றுக்கணக்கான மாணவர்கள் லெபனானில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழக வளாகங்களில் கூடி போராட்டம் நடத்தியுள்ளார்கள். மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள் மற்றும் பிற லெபனானியர்கள் தலைநகர் பெய்ரூட் மற்றும் பிற இடங்களில் உள்ள வளாகங்களில் கொடிகள் மற்றும் சுவரொட்டிகளை அசைத்தவாறு இனப்படுகொலையை நிறுத்துங்கள், பாலஸ்தீன மக்களை பாதுகாப்போம் என பல்வேறு கோஷங்களை எழுப்பியவாறும் இஸ்ரேலுடன் வணிகம் செய்யும் நிறுவனங்களை புறக்கணிக்க கோரியும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். பெய்ரூட்டில் உள்ள அமெரிக்க பல்கலைக்கழகத்தில் சுமார் இருநூறு பேர் பல்கலைக்கழக வளாகத்தின் சதுக்கத்தில் ஒன்று கூடினார்கள். அங்கு இரண்டு மணி நேரம் ஆர்ப்பாட்டம் செய்ய நிர்வாகத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. போராட்டக்காரர்கள் அல்லது ஊடகவியலாளர்கள் பல்கலைக்கழக மைதானத்துக்குள் நுழைவதை வளாக பாதுகாப்பு தடை செய்தது மற்றும் ஆர்ப்பாட்டத்துக்கு ஒதுக்கப்பட்ட சாளரம் முடிவடையும் போது வளாகத்துக்கு வெளியே இருந்த நிருபர்கள் இது தொடர்பான கருத்துக்களை பெற்றிருந்தார்கள். லெபனான் அமெரிக்க பல்கலைக்கழகம் உட்பட மற்ற பல்கலைக்கழகங்களிலும் காசா மக்களுக்கு ஆதரவாக ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. காசா மீதான இனப்படுகொலையை கண்டித்து பிரான்சிலும் பல்கலைக்கழக மாணவர்கள் மிக பெரும் போராட்டங்களை நடத்தியுள்ளார்கள். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு மத்தியில் தங்கள் அமெரிக்க சகாக்களால் பாலஸ்தீனருக்கு ஆதரவான போராட்டங்களை நடத்தும் பிரெஞ்சு அரசுக்கும் உயர்மட்ட பல்கலைக்கழக மாணவர்களுக்கும் இடையே பதற்றங்கள் அதிகரித்து வரும் சூழ்நிலையில் அரசினுடைய அச்சுறுத்தல்களையும் பொருட்படுத்தாமல் இஸ்ரேலின் போருக்கு முற்றுப்புள்ளி வைப்பதுடன் காசாவில் நடந்த போருக்கு உடந்தையாக இருப்பதாக அவர்கள் கருதும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் மற்றும் பிற வணிகங்களுடன் உறவுகளை உடனடியாக துண்டிக்குமாறு கோரி பாரிஸில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்கள் மிக பெரும் போராட்டங்களில் ஈடுபட்டுள்ளார்கள். ஏற்கனவே அமெரிக்கா பிற ஐரோப்பிய தேசங்களிலும் போராட்டங்கள் காசாவுக்கு ஆதரவாக வலுப்பெற்ற சூழ்நிலையில் பிரான்சிலும் இடம்பெற்றுள்ள போராட்டங்கள் இஸ்ரேல் அமெரிக்க அரசுகளுக்கு மிக பெரும் நெருக்கடியை தோற்றுவித்துள்ளது. இவை இன்றைய நாளில் வெளியாக இருக்கக்கூடிய பிரதான செய்தி பதிவுகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ந்தும் காசாவிலும் பிராந்தியத்திலும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.